வாழ்த்துக்கள். படத்துல படைத்தலைவனா பரிதி கதாபாத்திரத்தில் நடித்திருந்த குணாபாபு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். டாக்டர் விஜி சந்தோஷம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மலர் கொத்து வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இன்றைக்கி யூடியூப்பில் உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறோம். எல்லாருமே படத்தை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். ஆஹ் ஏன்னா இது சாதாரண படம் இல்லை, இது வரலாற்று சார்ந்த படம். கண்டிப்பாக எல்லோரும் படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ம், அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த படம் உருவானதில் முக்கியமான காரணிகள் பார்த்திங்கன்னா, இதோட திரைக்கதை வசனகர்த்தா திரு செம்பூர் ஜெயராஜ் அவர்கள், மதுரை டிபி ராஜேந்திரன் அவர்கள், விடி வேந்தர் அவர்கள், உயர் திரு எனது உடன்பிறவா சகோதரர் ராமராஜ் தலைவர் திரு நாகராஜன் அவர்கள், இவ இவங்க தான் அதோட உண்மையான தூண்கள் சொல்லப்போனால். நான் இதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி பண்ண வேலை மட்டும்தான் எனக்கு கிடைச்சிது. சொல்லப்போனால் நான் ஒரு ஒரு அணில் மாதிரி தான் அந்த வேலையில். ஸோ படம் வெளிவந்த போது நல்ல ரிவ்யூஸ் இருந்தது. ஆனால் தேட்டரில் போதுமான இது ஆட்கள் வரல. ஏன்னா அந்த தேட்டரோட அந்த தொழில் வேறு மாதிரி நிறைய மாறி இருக்குது இப்போது. ஏன்னா முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தேட்டருக்கு வர்றதுக்கான இதில் இல்லை. அப்போது இந்த ப்ரொப்போசல் நான் வந்து ராமராஜ் தலைவர்கிட்ட சொன்னபோது, நீங்கள் இதை கொண்டு வாங்க யூடியூப்பில், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஏன்னா அதோட நோக்கம் வந்து மக்கள்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான். இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அதுலேயோ போட்டு அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுறதை விட இது மக்களுக்கு வந்து, ஏன்னா திருக்குறள் நமக்கு வந்து ஃப்ரீயாக தானே கிடச்சிது, திருக்குறளுக்கு நம்ம ராயல்ட்டி கொடுக்கலையே, அது மாதிரி இதுவும் மக்கள்கிட்ட வந்து ஃப்ரீயாக போட்டோம் அப்படின்னுட்டு முடிவெடுத்துட்டோம். இதில் அவருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க விளம்பரத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் வீடியோவே போட வேண்டாம் ராம்ராஜோடதை, வெறும் கார்டு மட்டும் போடுங்க. பார்த்தா பரவாயில்லையே, ஏன்னா மக்கள் தொந்தரவு இல்லாமல் இந்த படத்தை பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் அவருக்கு இருந்தது.
அவர் வந்து வெற்றிக்கு காரணம் அவருடைய உழைப்புங்கிறத விட அவருடைய நல்லெண்ணம் தான் வந்து காரணம் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இது மாதிரி வேலைகளை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ அவர்களை வரவேற்கிறேன். உலகம் பூரா திருக்குறள் திருக்குறள் பரப்புறதுக்காக சிலை அமைக்கிற விஜி சந்தோஷம் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். என்னுடைய திரைத்துறை நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் எல்லாருமே ரிவ்யூஸ் நல்லாவே இருந்தது. படம் பார்த்துட்டு பரவசமாக இது பண்ணீங்க. ஸோ இன்னும் இது வந்து உலகம் பூரா எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கூட எல்லாரும் இந்த படத்தை பார்ப்பார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆமாம், அது வந்து திருக்குறளை பற்றி இது திருக்குறளை பற்றி ஒரு முன்னுரை தான் அந்த படம். திருக்குறளை முழுக்க கற்றுக்கொள்வதற்கு அது வந்து ஒரு இதாக இருக்கும். அதுக்கு வந்து எனக்கு இவங்கெல்லாம் துணை நின்றுருக்காங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூத்துப்பட்டினுடைய நிறுவனர் என்னுடைய குருநாதர் பத்மஸ்ரீ நா முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் எனக்கு வாய்ப்பை அளித்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மேடைகளை வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை நண்பர்களுக்கும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த திரைப்படம் வந்து ஜூன் இருபத்தேழாம் தேதி வந்து திரையிடப்பட்டது. பத்திரிகை நண்பர்கள் மத்தியிலும், ஊடகத்துறை மத்தியிலும், திரை விமர்சகர்கள் மத்தியிலும் பெரிய பெரிய மிகப்பெரிய பாராட்டை பெற்றிருந்தது, நல்ல விமர்சனத்தை பெற்றிருந்தது. இருந்த போதிலும் எங்களுக்கு சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை. சென்னையில் வந்து ஒரு மூன்று வாரமும், தஞ்சாவூரில் வந்து ஒரு இருபத்தஞ்சி நாட்களும் மரியாதைக்குரிய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த திரைப்படம் ஆங்காங்கே காட்சிகள் ஓடியது. அந்த திரைப்படம் வந்து ஒரு அறம் சார்ந்த படம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்கிற அந்த மானுடத்துக்கே ஒரு மானுட வாழ்வியலுக்கான அத்தனை பேருக்குமே ஒரு சிறந்த தத்துவமானது இந்த இந்த ஒழுக்கம், அறம் சார்ந்த விஷயம். இந்த அறம் சார்ந்த இந்த திருக்குறள் திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பொருட்டு இன்று எங்களுக்கு திரை நிறையான திரையரங்கு கிடைக்காத மிக முக்கியமான காரணத்தினால இந்த அறம் சார்ந்த திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டும் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து இப்போது நாங்கள் யூடியூப்பில் வந்து இலவசமாக இதை பதிவேற்றம் செய்கிறோம். அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து இதை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எல்லோரிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குவதற்கு ஐயா அவர்களுக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவிற்கு விளம்பரம் தருவதற்காக இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற எல்லா பிரமுகர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவள்ளுவர் படம் மிகச்சிறப்பாக வந்திருப்பதாக எல்லா பத்திரிகை நண்பர்களுமே எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி கலைச்சோழனுடைய நடிப்பையும் சரி, தனலட்சுமி நடிப்பையும் சரி, பாராட்டாத பத்திரிகையிலே இல்லை என்கின்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக எல்லாருமே பாராட்டியிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்தை இயக்கிய பாலகிருஷ்ணன் தான் முக்கியமான காரணம். பாலகிருஷ்ணன் செய்கிறது வந்து ஒரு திரைப்பட இயக்கமாக எடுத்துக்க முடியாது. இது போன்ற பெருந்தலைவர் காமராஜ் போன்ற, மகாத்மா காந்தி போன்ற திருவள்ளுவரெல்லாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்றது இருக்குல்ல, அது ஒரு வேள்வி. இந்த சினிமா இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேள்வி மாதிரி தான் பாலகிருஷ்ணன் நடத்தி கொண்டிருப்பதாக நான் பார்க்குறேன். இந்த திருக்குறள் படத்தை இயக்குவதற்கு பாலகிருஷ்ணனோட சரியான ஆள் இருக்க முடியாது அப்படின்றத நீங்கள் காமராஜர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற பல இளைஞர்கள் மத்தியிலே காமராஜர் பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய அந்த ஆவணப்படம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக அதை படமாக்கியிருந்தார். அதை நான் வந்து ரெண்டு மூன்று முறை பார்த்தேன். அது அவ்வளவு நுணுக்கமான ஒரு பதிவு அது. அது மாதிரி தான் இந்த படம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. திரையரங்கில் உள்ள பிரச்சனைகள்லாம் அவர் சொன்னார். இப்போ திரையரங்குகள் வேறு மாதிரி இருக்குது, அதனால் திருவள்ளுவரை கொண்டு போய் திரையரங்குகள் மூலம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கு சினிமா எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஓப்பனிங் சாங் வேணும், இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. இப்போ புது புது கன்று இருக்குது, சுட்டுக்கிட்டே இருக்காங்க. நினச்சி பாருங்கள், திருவள்ளுவருக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு, திருவள்ளுவர் ரெண்டு பக்கம் கன்று நடக்குமா? அப்போ வந்து திரையரங்கு இருக்காதுதான், நியாயம்தான். இது மாதிரி படத்தை எங்கே போட்டால் கொண்டு போய் சேர்க்க, அதாவது இவங்களுடைய நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் பற்றி படம் எடுப்பதோடு நின்று விடாமல் என்ன நோக்கத்துக்காக திருவள்ளுவரை பற்றி படம் எடுக்கணும்னு நினச்சார் அவர். திருவள்ளுவர் வச்சு படம் எடுத்து சம்பாரித்து ஒரு நூறு கோடி ரூபாய் எப்படியாவது அதில் சம்பாரிச்சிடலான்னு இல்லையே, திருவள்ளுவரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதானே என்னுடைய நோக்கம். அது எப்போ நிறைவேறும்? இதை இலவசமாகவே எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்தால் தானே அது நிறைவேறும். அதை செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் இன்றைக்கி வந்து இதை பொறுத்த யூடியூப்பில் எடுக்கணும் படத்தை திரையிடுறது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து நிஜமாகவே ஒரு புதிய புரட்சி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ரெண்டு விஷயம், ஒரு பக்கம் ஒரு புரட்சிகரமான, இன்னொன்று இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்கணுன்ற அந்த உயர்ந்த எண்ணம். நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு வந்து ரெண்டு காரணம். ஒன்று, பாலகிருஷ்ணனை வந்து நேரடியாக பாராட்ட ஒரு வாய்ப்பு இது. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம படத்தை பார்த்து நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்தோ இல்லை பத்திரிகையில் சொன்னாலோ என்னுடைய ஊடகங்களில் சொன்னாலோ நேரடியாக ஒருவரை பாராட்டுவதிலே கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அவருக்கும் வந்து நம்ம பாராட்டு ரிசீவ் பண்ணுறதுக்கும் சரி பாராட்டுறதுக்கும் சரி ரெண்டு பேரை பாராட்ட நினச்சேன். ஒன்று ஒன்று பாலகிருஷ்ணன், இன்னொன்று இது மாதிரி ஒரு அரிய முயற்சிக்கு துணை நின்றவர்கள். அது ரொம்ப முக்கியம்.
இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி யூடியூப்பில் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் திருவள்ளுவரை போ திருவள்ளுவர் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சாத்தியமாயிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இதற்கு பின்னாலே இருந்த இருக்கிற திரு நாகராஜன் அவர்கள், ராமராஜ் காட்டன் அதிபர் திரு நாகராஜன் அவர்கள், ஒரு பக்கம் விஐடி விஸ்வநாதன் அவர்கள், இன்னொரு பக்கம் ஐயா விஜய் சந்தோஷம் அவர்கள். விஜய் சந்தோஷம் ஐயா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நீங்கள் திருவள்ளுவருக்கான விழான்னு சொல்லிட்டு இந்த விழாவை கம்போடியாவில் வைங்க, பிலிப்பைன்ஸில் வைங்க, தாய்லாந்தில் வைங்க, அவர் வந்துடுவார். எந்த ஊரில் வைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர்னால் போதும். திருவள்ளுவர் வந்து எவ்வளோ காலமாக அந்த சேவையை பண்ணிகிட்ருக்காரு அவர். அது வந்து நிஜமாக விஜி சந்தோஷம் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி வந்து மிகச்சிறந்த முயற்சி. இந்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வது வந்து உங்களுடைய பங்கு நிறைய இருக்குது. இது யூடியூப்பில் தான் வெளியிடுறாங்க, இலவசமாக பார்க்கணுன்னாலும் எல்லோரும் பார்க்கக்கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. அந்த பணியை நீங்கள் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir.
Introduction கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமா வந்து பல ஆங்கிளில் இருக்குது. எல்லாருமே சினிமானாலே கமர்ஷியல் சாங் இருக்கா, ஃபைட் இருக்கா இப்படிங்கிற ஒரு காலத்தில் காந்தி வச்சு படம் எடுத்து, காமராஜையை வச்சு படம் எடுத்து, இப்போ திருக்குறள் எடுத்திருக்காரு. ரொம்ப அதுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக இருந்த ராமராஜ் நாகராஜ் சாருக்கும் விஜிபி சந்தோஷம் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிச்சயமாக இப்படி ஒரு படம் அது வந்தது நல்ல ஒரு யோசனை. யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணுறது, காசுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ ஷேரிங் பேசிக்கெல்லாம் போடாமல் எல்லோரும் பார்க்கணுங்கிற நினச்சதில் மிக சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இந்த யூடியூப்பில் பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருக்குறள் எல்லாரும் அது தெரிய வேண்டிய ஒரு படம், நிச்சயம் எல்லோரும் பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம்.
தெய்வமாக சொல்லிக் கொடுத்த அந்த மகர மகரிஷிக்கு நான் அறிவுன்னு வச்சுருக்கேன். என்னுடைய நிறுவனத்தில் மெடிடேஷன் ஹாலில் அன்பு அப்படின்னு மகாத்மா காந்தி காந்தி கீழே போட்டு வச்சுருக்கேன். மகரிஷி கீழே அறிவுன்னு போட்டு வச்சுருக்கேன். திருவள்ளுவர் கீழே அறம்னு போட்டு வச்சுருக்கேன். இந்த மூணு தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையானது. இவ்வளோ விஷயங்களை உள்வாங்கி ஒரு நல்ல திரைப்படமாக திருவள்ளுவருடைய வரலாற்றை அருமையாக எடுத்திருக்காங்க. இதைய உலகத்தில் இருக்க அத்தனை தமிழ் மக்களும் அதை பார்த்து தம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு நல்ல பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்து இது ஒரு நமக்கெல்லாம் தமிழருக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று கூறி இந்த யூடியூப் பதிவேற்றத்திற்கு ஆன வாய்ப்பை ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா எனக்கு கொடுத்ததுக்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களாம் இந்த மேடையில் பார்க்குறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு பாக்கியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஆளுமைகள், சீனியர் பீப்புள், இது மாதிரி வாய்ப்பு எந்த நடிகனுக்கும் கிடைக்காது, எனக்கு கிடச்சிருக்கு. அந்த மொமெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஆக்சுவலி நான் ஒரு நைன் இயர்ஸாக இருக்கேன். உம், ஒவ்வொரு நடிகனுக்கும் ஏதாச்சும் ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும் லட்சியம் இருக்கும் ஆஸ் அ நடிகனாக சினிமாவில். எனக்கும் அந்த மாதிரி நிறைய லட்சியங்கள் உண்டு. அதில் முதல்ல ஒன்று வந்து ஒரு சேலஞ்சிங்கான கதாபாத்திரம் நமக்கு அமையாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் சினிமாக்குள்ளே வர வந்த காலத்துலேருந்தே உண்டு. நான் நிறைய படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் லீட் கேரக்டர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த படத்தில் வாய்ப்பு எப்படி கிடச்சதுன்னா, லைக் நான் நிறைய முயற்சிகள் பண்ணி ஒரு தோய்வடைஞ்ச காலத்தில் தான் அசோசியேட் டைரக்டர் மகேஷை நான் பார்க்குறேன். பார்த்துட்டு தம்பி இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க, நான் ரெஃபர் பண்ணுறேன் வாங்க அப்படின்னாரு. எப்பவுமே யூஸ்வலாக ஆடிஷன்ஸ்லாம் இருக்கும், பட் ரெஃபரன்ஸில் போகும்போது அங்கே கொஞ்சம் வேல்யூ அடிஷன் கண்டிப்பாக ஒரு நடிகனுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ போனேன், ஸ்பாட்டு தான் கூப்பிட்டாங்க. படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்பாட்டுக்கு போனோடனே லைக் கொஞ்சம் ஷிவரிங்காக தான் இருந்துச்சு. என்னடா அது, லைக் டேரக்டர் ரொம்ப சீனியர் பர்சன், அவர் என்ன எதிர்பார்ப்பாருன்னு எனக்கு சத்தியமாக ஒரு ஐடியாவே இல்லை. அண்ட் திருக்குறள்ன்ற பட்சத்தில் நிறைய திருக்குறள் கேட்பாரோ, தமிழ் பேச சொல்லுவாரோ, இந்த மாதிரிலாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. ரொம்ப கன்ஃபியூஸாக தான் போனேன். பார்த்தாரு, பார்த்த உடனே he was like அப்படியே ஸ்மைல் பண்ணாங்க. அப்பாடா செலக்ட் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் சின்ன இன்டர்வியூ போச்சு, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஷர்ட்டை கேட்டிங்கன்னா பனியனை கேட்டினாரு. He was like பையன் ஃபிட்டாக இருக்கானா, இந்த தழும்பு பார்த்தாரு. தழும்பு பார்த்த உடனே லைக் ஒரு படைத்தலைவனா ஒரு வீரமாக இருப்பான், லைக் நிறைய போர்கள் புரிஞ்சிருப்பான், அந்த அப்பியரன்ஸ் அவருக்கு பிடிச்சிருந்தது. பட் ஸ்டில் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக அவருக்கு தெரியல. நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் பிரதர் அப்படின்ட்டார், சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் யோசித்தேன், கொஞ்ச நேரம் ஸ்பாட்லேயே இருந்தேன். தென் பர்சனலாக போனேன். சார் நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் ஃபிட் ஆயிடுவேன் சார், ட்ரெயினர் இருக்கார், ஒரு படத்துக்காக கொஞ்சம் body increase, I mean shape increase பண்ணியிருந்தேன், லைக் நீங்கள் சொல்லுங்கள் டைம். இல்லை இல்லை நீங்கள் போங்க நான் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. So disappointed. அப்புறம் த்ரீ டேஸ் கழித்து சின்ன சின்ன ஹோம்ஒர்க்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருந்தேன். அது சாரோடைய விஷுவலுக்கு போச்சுன்னு நம்புகிறேன். தென் தே கால் மீ, கூப்பிட்டாங்க. ஆஃபீஸ் போனேன். போனால் அங்கேயும் பயங்கரமாக ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தார். ஐயோ அப்போ எதுக்கு கூப்பிட்ருப்பாங்கன்னு யோசித்தேன். Then again எல்லோரும் அனுப்பிட்டு நீங்கள் செலக்டட் குணான்னு சொல்லிட்டு உதயகுமார் நான் சொன்ன சொன்னார், co director. So I was happy. அப்புறம் சாரை மீட் பண்ணேன். ஸோ இப்படி தான் உள்ளே வந்தேன். அதாவது ஒரு முக்கியமான கதாபாத்திரம் லைஃப்பில் கிடைக்காம ஏங்கின காலத்தில் எனக்கு இந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாரு ஐயா எங்களுடைய இயக்குனர் ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள். அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏன்னா இந்த கேரக்டர் சும்மா இல்லை, லைக் என்ன சொல்கிறது, அவன் வந்து ஒரு படை வீரன், லவ்வர், ஒரு மாணவன், ஒரு விஸ்வாசி, ஒரு மக்களையே காக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர் பொறுப்புணர்வோடு நடக்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ இதெல்லாம் ரிசீவ் பண்ணி இந்த படத்தில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மாதம் உழைச்சேன். இந்த மாதிரி வீரதீர செயல்களுக்கு உண்டான காட்சிகளுக்கு உடம்பு ஏற்றி நல்லா ஃபிட்டாக இருக்கணும், லவ் போர்ஷன்ஸ்க்கு உடம்பு அப்படியே குறைக்கணும். அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எஸ்பெஷலி லவ் போர்ஷன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைக் வரவே இல்லை. சார் தான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி விட்டார்.
சார் எல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அவர் அப்படி பார்க்கும்போது அப்படி கிடையாது. அவருக்குள்ள அவ்வளோ இளைஞன், பத்து பதினஞ்சு இளைஞன் இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. Is very sportive in spot. ரொம்ப சந்தோஷம் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது. அண்டு என்னடா பசங்களாம் கேட்டாங்க, என்ன ஓடிடியில் எப்போ வருது, சேட்டலைட் எப்போ வருது, என்ன ப்ரோக்ரஸ் கேட்டாங்க ஆஃப்டர் தேட்டர் ரிலீஸு. நானுமே சார்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குன்னாங்க. ஆனால் இது உண்மையிலேயே வந்து யூடியூப் சேனல் மாதிரி இன்றைக்கி ஒரு சோஷியல் மீடியா கிடையாது. ஆஸ் செட் லைக் மற்ற ஓடிடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்கு பைசா வேணும், எல்லாம் பண்ணுவாங்களான்னு டவுட் தான். பட் யூடியூப் சேனல் எல்லாக்கிட்டையும் லைக் பட்டி தொட்டி எல்லாமே இருக்குது யூடியூப் சேனல்ஸ், யூடியூப். ஸோ இது ஃப்ரீயாக கிடைக்கும்போது கண்டிப்பாக உலக மக்கள் அனைவருமே தமிழ் தெரிஞ்ச, தமிழ் பிடிச்ச, தமிழ் பற்றுள்ள அனைத்து மக்களுமே பார்க்கணும். Language doesn't barrier for Thirukkural நினைக்கிறேன். திருக்குறளை பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ எல்லாருமே எங்கள் படத்தை வாட்ச் பண்ணுங்கள். உண்மையிலே கூஸ் பம்ப்ஸ் உள்ள மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது படத்தில். என்ன சொல்கிறது, இது வந்து மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ இல்லை எஸ்பெஷலி நம்ம மற்ற காவியங்கள் மாதிரி கிடையாது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் நமக்கு தெரியும், அந்த கதையே நமக்கு தெரியும். ஆனால் ஒரு கதையே இல்லாமல், ஒரு எந்த ஒரு என்ன சொல்கிறது ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் திரு திருவள்ளுவருக்காக ஒரு படைப்பை உருவாக்கி, ஸ்க்ரீன் பிளே உருவாக்கி ஒரு படமாக கொடுத்துருக்குது. சேலஞ்சிங் டாஸ்க் தான், சூப்பராக பண்ணியிருக்காங்க. தேட்டர் மூமெண்ட்ஸ் நிறைய பேர் நிறைய பாராட்டினாங்க. வந்த மக்கள் அனைவருமே பாராட்டின படம் தான் இது. நிறைய படங்கள் நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணியிருப்போம், என்னடா அது இந்த தேட்டரில் பார்க்கலையான்னு. அந்த மாதிரி படம் தான் அது. கண்டிப்பாக பாருங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். உங்கள் உங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணுங்கள். Thank you so much for the opportunity. Thank you so much.